குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் விரிவா தெளிவா டீட்டெயில்டா கிளியரா பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் இருக்கு மேஷத்திற்கு, மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் மேஷத்திற்கு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியில தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைவு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த குரு செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா நல்லது. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாயும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியான பாகிய ஸ்தானாதிபதியான குருவும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப குரு செவ்வாய் இணைவு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது இரண்டாம் பாவத்துல வருமான ஸ்தானத்துல இருக்குது. இது நல்ல கிரக அமைப்பு. கூடவே இந்த செவ்வாய் உங்க ராசிக்கு எட்டு குடைவரும் கூட, குரு பனிரெண்டாம் அதிபதியும் கூட. இந்த எட்டு பனிரெண்டு இணைவுமே நல்லதா அப்படின்னு கேட்டா இருக்கிற பாவம் ரெண்டாம் பாவம், இரண்டாம் பாவத்துல இந்த எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருக்கிறது நன்மைதான். அடுத்ததா உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு. இந்த மாத துவக்கத்துல சூரியன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசியிலிருந்து நான்காம் இடமான கடக ராசிக்குள்ள வந்துடுறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துலதான் இருக்க போறார். அடுத்ததா ராசிக்கு ஆறாம் இடத்துல வேலை உத்தியோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல தாய்மாமன் எதிர்ப்புகள், நோய் எதிர்ப்பு, கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் மேஷத்திற்கு. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ஜெயஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல அயன சயன போகம் விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது துவங்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்திடலாம். முதல்ல ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதி, உங்க ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ஆறாம் அதிபதி ஐந்துல கூடவே மூன்றாம் அதிபதியும் ஐந்துல இருப்பது நன்மையா அப்படிங்கிறத பொறுத்து சில விஷயங்கள் இருக்குது. ஆறாம் இடம் ஐந்தாம் இடம் தொடர்பு சில நெகட்டிவையும் கொடுக்கும். அது என்னங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். அடுத்ததா ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் உங்க ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி நாலாம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் காதல் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல நகர்வு. ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ராசியில புதன் வக்ரமாகிறார். புதன் வக்ரமாகி பின்னோக்கி நகர்றாரு. அடுத்த ஆடி ஆவணி மாதத்துல துவக்கத்திலேயே புதன் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஆனா இந்த மாதம் முழுக்க புதன் சிம்மத்துலதான் இருக்க போறார். மூணாம் தேதி பெயர்ச்சி ஆனார்னா முழுக்க முழுக்க இந்த மாதம் முழுக்க புதன் சிம்மத்துலதான் இருக்க போறார். அப்போ சிம்மத்துல புதன் சுக்கிரன் இணைவு ஏற்படுது. அத பதினொன்றாம் இடமான கும்பராசியில் இருக்கக்கூடிய வக்ர சனி இந்த புதனையும் சுக்கிரனையும் பாத்துறாங்க. சோ வக்ர சனியின் பார்வையில் புதன் சுக்கிரன் இணைவு. சனி மட்டும் பார்க்கல, குருவுடன் இணைந்த செவ்வாயும் அந்த சிம்ம ராசியை பார்க்குது. சோ இதுல நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்கு மேஷத்துக்கு. என்னென்னங்கிறத வரிசையா பார்ப்போம். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, குழந்தைகளை சொல்லக்கூடிய கிரகம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவர் தான். உங்களுடைய குல தெய்வ அருள் எப்படி இருக்குது உங்களுக்கு, உங்களுடைய தாத்தா எப்படி இருக்காரு, அவர்களுக்கு சொத்து பத்து இருக்கா இல்லையா, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போது, உங்களுடைய ஆள் மனநிலை எப்படி இருக்க போது, உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய ஆசை அபிலாசை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். இந்த மாத துவக்கத்துல உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் வந்து அமர்றாரு. ஆடி ஒன்னாம் தேதி நான்காம் இடத்துக்கு வந்தாருன்னா ஆடி மாதம் முழுக்க உங்க ராசிக்கு நான்காம் இடத்துலதான் இருக்க போறாரு. ஐந்தாம் அதிபதி நாளில் இருப்பது நல்லதா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சுபம். இங்க சூரியன் நான்காம் இடத்துல இருந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்குண்டான எல்லா வழிகளையும் செய்கிறார். உடல் ஆரோக்கியம் படிப்படியா முன்னேறுவதை உங்களால் பார்க்க முடியும். தாயாரினுடைய ஆதிக்கம் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தாயாருக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய குழந்தை மேசராசியா இருக்குன்னா இந்த மாதம் தாயாருக்கு உங்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. குடும்ப ஆதரவு நல்லபடியாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும்.
உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையும். உங்களுக்கும் முன்னேற்றம் அடையும், உங்களுடைய தாயாருக்கும் நல்ல காலமா இருக்கும் இது கண்டிப்பா. கூடவே உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. நீங்க என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணீங்களோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ, அதையெல்லாம் படிப்படியா படிப்படியா ஒவ்வொன்னா இன்ச் பை இன்ச்சா செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்கு. வண்டி, வாகனம், வீடு, நிலம், சொத்து, பத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது முரண்பாடுகள் இருந்தா அதுல ஏதாவது கரெக்ஷன் செய்ய வேண்டியது வந்து என்ன சொல்றது அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ல ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது அதுல சரி செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு, அதை சரி செய்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம். கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப சீக்கிரமாவே அது உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லா மாறிடும். நீங்க அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். நிறைய நபர்களுக்கு உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய திட்டத்தையும் வெளிப்படுத்துவதனால உள்ளூருக்குள்ள வேலை செய்ய இட வேலை செய்யக்கூடிய இடத்துல இல்ல நீங்க இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ல ஏதாவது ஒரு பதவி, ஒரு பொறுப்பு உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. பதவியோ பொறுப்போ உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. நீங்க தான் இது இருந்து பார்க்கணும், நீங்க செய்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் நல்லா நம்ம தேர்ந்தெடுக்கப்படுவோம் அப்படிங்கறத சொல்லுது. அதே போல நம்மளுடைய திறமை சரியான நேரத்துல சரியான இடத்துல வெளிப்படுத்தி எதிர்ப்புகளை ஜெயிக்கவும் போட்டிகளே இல்லாம வெற்றி பெறவும் காரணமாக அமையுது. உங்களுடைய சுய திறன் அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. உறவுகள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்குது. அவர்களினுடைய ஆதரவால உங்களுடைய திட்டங்கள் வெளிச்சத்துக்கு வருது. அதே போல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க நாலாம் இடத்துல சூரியன் இருக்கார். இது நல்ல விஷயமான கண்டிப்பா நல்ல விஷயம் தான். என்ன சார் நாலுல சூரியன் இருந்தா நிஷ்பலம் ஆகிறாரு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல, பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். நாலாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. ஆனா இங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுடைய அடுத்த கட்ட திட்டத்தை பத்தியோ உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள ரகசியங்களை, இதுக்கு வந்து டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கும், வெளியில சொல்லாம ரெடி பண்ணிக்கலாம்னு நினைச்சிருப்போம். ஆனா இந்த மாதம் என்ன பண்ணுவோம்னா தெரியாம உளறிடும். அது அப்படியே காட்டு தீ மாதிரி எல்லாத்துக்கும் பரவிடும். அப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டி விற்க முடியாம போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வீடு, வண்டி, வாகனம், நிலம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஒழுக்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ரகசியங்கள் மறைக்கப்பட்டு இருந்தால் அது உங்களை அறியாமல் இந்த மாதம் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, முடிந்த அளவு உங்களுடைய ரகசியங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு உண்டு. என்னென்ன கேட்டகரியில அப்படின்னு சொல்லிட்ட, வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து, சுகம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் வேணும். அதை பத்தி யாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. பண்ணும்போது இப்ப சரி சரின்னு கேட்டுட்டு நாளைக்கு அது உங்களுக்கு ஆப்பா வந்து முடியும். கவனம் தேவை. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசா புத்தி அந்தரம் நடந்தாலோ அல்லது சூரிய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்துல ஏதாவது கிரகங்கள் நின்று தசா புத்தி நடத்தினாலோ கண்டிப்பா கவனம் தேவை இந்த ஐந்தாறு விஷயங்கள்ல. மற்றபடி வேற எந்த தொந்தரவும் கொடுக்க போறதில்லை. நான்காம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருப்பது சில நேரங்கள்ல குழந்தைக்கு சற்று மருத்துவ செலவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். ரொம்ப ஸ்போர்ட்டிவா இருப்பாங்க, வெளியில போக வர விளையாட பிடிக்க, விளையாடும் போது கீழே விழுந்து அடிபடுறது, இல்ல காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரி குழந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் காட்டுது. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, பக்குவமா பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளவுதான். சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பதவிக்கு எந்த விதத்திலையும் பங்கம் வராது. மேலும் பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நல்லா பாருங்க, நாலாம் இடத்துல சூரியன் இருந்தா தன்னுடைய ஏழாம் பார்வையை ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ சூரியனுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்கும் போது உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். சூரியன் ஒளிப்பட்ட பனி போல விலகும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி சூரியனுடைய ஒளி ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் விளங்கும். மாமியாருக்கு உடல் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது சரியாகும், நல்லா இருக்கும். உடல் தொந்தரவு சரியானது என்ன பண்ணுவாங்க, மாமியார் கொஞ்சம் ஆதிக்கம் காட்டுவாங்க, ஏய் அப்படிம்பாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உண்டு. தொழில்ல கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதே நேரத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வெளியூர் வெளிமாநில பயணங்கள் போறதோ, இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் அதற்குண்டான அமைப்புகள்ல யோசிக்கிறதோ இந்த மாதம் உண்டு. அப்போ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாம கடந்து போறது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்துல நான்காம் இடத்தோட சுபகிரகங்கள் தொடர்பு பெற்று தசாபுத்தி நடப்புல இருந்தது அப்படின்னா கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது உங்களை ஃபெயிலியரே ஆக்காது, மாற்றம் இல்லை. ஓகே, இப்ப சூரியன் நான்காம் பாவத்துல இருக்கிறதுனால இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. கூடவே அடுத்ததா பார்க்கும்போது புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்க்கலாம். ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் வக்ரமும் அடைகிறாரு. ஆனா சிம்மத்திலிருந்து மறுபடியும் கடகத்துக்கு இந்த மாதம் பெயர்ச்சி இல்லை. மூணாம் தேதி கட சிம்மத்துக்குள்ள வந்தாருன்னா முழுக்க முழுக்க சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ர சனியினுடைய பார்வை புதனுக்கு இருக்குதுங்க.
வக்ரச்சனியினுடைய பார்வை புதனுக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமா நம்ம இந்த கிரக சேர்க்கையை கையாளணும். பாருங்க, முதல் பதினைந்து நாட்கள் முதல் பதினைந்து நாட்களுக்கு அந்த புதன் மட்டும் தனிச்சிருக்க போறாரு. அதை சனி பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்குது. செவ்வாயும் சனியும் உங்க ராசிக்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களா இருந்தாலும் ஒரு பத்து பதினொன்னுக்கு அதிபதி என்னதான் பாதகாதிபதியா இருந்தாலும் அவர் பத்து பதினொன்னு கூடியவர் செவ்வாய் லக்னாதிபதி. என்னதான் அவங்க நல்ல பலனை தரக்கூடிய கிரகங்களா இருந்தாலும் பொதுவா செவ்வாயும் சனியும் பார்த்த இடம் பால் பாதிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்போ அந்த செவ்வாயும் புதனை பாக்குறாங்க, சனியும் புதனை பாக்குறாங்க. இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா மேஷத்திற்கு இது ஒரு நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்லுது. என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் உங்களுடைய லக்னாதிபதி, சனி லாபாதிபதி, ரெண்டு பேரும் பாவகிரகங்களாகி புதனை பார்க்கறது அப்படிங்கிறது புதன் நோய் எதிர்ப்பு கடனை தரக்கூடிய கிரகம் மேஷத்திற்கு. அப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக சீராகும். கடனை அடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இந்த புதன் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. விரைவில் கடன் அடைப்பதற்கு என்னென்ன வழிகளோ அதையெல்லாம் செய்வீங்க. இந்த காலகட்டம், அதாவது ஆடி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஆடி இருபதாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரம் இல்லாத காலகட்டத்துல பைரவர் வழிபாடு செய்துட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கடன் அடையிறத நீங்க உறுதியா பார்க்க முடியும். ரெண்டாவது, எதிரிகளே இல்லாம உங்களால செய்ய முடியும். எதிரிகளே இல்லாம செய்ய முடியும். அதற்குண்டான எல்லா வேலையும் இந்த காலகட்டம் பார்த்துருவீங்க. சோ அப்படி ஒரு வேலையை அந்த செவ்வாய் சனி பார்வை புதன் மீது விழுகும் போது நடக்குது. ஆனா இந்த காலகட்டம் சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், உங்களுடைய இளைய சகோதரம் மாமனார் அப்படிங்கிற உறவுகள் கிட்ட ரொம்ப நெருக்கமா போகக்கூடாது. ரொம்ப நெருக்கமா அவங்ககிட்ட இருக்கும்போது தேவையில்லாத சங்கடங்களும் சலிப்புகளும் சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல பிரிவினையும் ஏற்பட்டுருது. சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனியனுடைய தசையோ செவ்வாயினுடைய தசையோ புதனுடைய தசையோ நடந்ததுன்னா கண்டிப்பா இளைய சகோதரம் மாமனார் அப்படிங்கிற ஒருவர்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கூடவே அக்கம் பக்கத்தினர் இருக்காங்க இல்லையா, வீட்டு பக்கத்துல பக்கத்து வீடு எதிர்த்த வீடு அப்படின்னு இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள்ல பக்கத்து பிளாட்டு சார் அவரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் பாதிப்பை தரக்கூடிய அமைப்புல மாறிவிடும். சோ இவங்க கிட்ட எண்ணையும் எண்ணெயும் தண்ணியும் போல ஒட்டியும் ஒட்டாம இருக்கிறது நல்லது.
மூன்றாவதா, ஆடி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் புதியதாக எந்த விதமான முயற்சிகளும் செய்ய வேண்டாம். அது கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நெகட்டிவான பலனை கொடுத்துரும். புது முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததா டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், பேங்க் லோன் சம்பந்தமான விஷயங்கள், ஆதார், ஐடி, பத்திரிகை அடிக்கிறது, இந்த பிரிண்டிங் பிரஸ் போடுறது, பேப்பர், பேனா, பென்சில், எழுத்து, கையெழுத்து, சீலு, இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களும் இந்த காலகட்டம் செய்யக்கூடாது. பாஸ்போர்ட் ரினியூவல் கூட வேண்டாம், தள்ளி வச்சிருங்க. இன்னும் தெளிவா சொல்ல போனா பஸ்ல போறீங்க அப்படின்னா டிக்கெட் எடுக்கிறீங்கன்னா டிக்கெட்டை கூட பத்திரமா வச்சுக்கோங்க. அது மிஸ் ஆகும், அதனால அதுக்கு தண்டனை ஃபைன் கட்டிட்டு வர்ற மாதிரி ஆகும். கவனம் தேவை. பெண்களா இருக்கும் பட்சத்துல இந்த காலகட்டம் கையில் அணியக்கூடிய மோதிரம், பிரேஸ்லெட்டு, கழுத்தில் அணி அணியக்கூடிய செயின், காதில் அணியக்கூடிய அந்த கம்மல், இதெல்லாம் கொஞ்சம் கவனம். இதெல்லாம் கொஞ்சம் கவனம். இதே நீங்க ஒரு கம்பெனில ஒரு மிஷினரி அதிகமா இருக்கக்கூடிய கம்பெனில ஒர்க் பண்றீங்க அப்படின்னா மிஷினரிகள் கிட்ட பக்கத்துல இருக்கும்போது எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து உங்களுடைய வேலைகளை செய்துக்கிறது நல்லது. கையில அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. கை விரல்கள்ல, கழுத்துல, காது, மூக்கு மேல காயம், இந்த மாதிரி அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருங்க அப்படிங்கறத சொல்லுது. குழந்தைக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வரும். ஆல்ரெடி சூரியனுமே பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கறத சொல்லுது. கூடவே உடல்நல தொந்தரவுகள் இந்த அமைப்புகளையும் காட்டுது. அப்போ குழந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேணும் இந்த மாதத்துல. காதல் விவகாரங்கள் எப்படி இருக்கும்? புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரே அப்படின்னா ஐந்தாம் அதிபதி நாலுல மறைவு, ஐந்துக்கு நாலு, ஐந்துக்கு பன்னெண்டாம் இடமான நாலாம் இடத்துல மறைவு. புதன் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையும் சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால தவறான நபர் மீது, குவாலிட்டி இல்லாத நபர் மீது காதல் விருப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிற்காலத்தில் அவர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறி விடுவார்கள். சோ சரியான நபரை இந்த காலகட்டம் சூஸ் பண்ண முடியாது உங்களால, அதை கவனமா பார்த்துக்கோங்க. ஆனா ஆடி மாதம் இருபதாம் தேதிக்கு மேல அந்த புதன் வக்ரமாகிறார். ஆடி இருபதுக்கு மேல அந்த புதன் வக்ரமாகுது. செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது, சனியினுடைய வக்ர சனியினுடைய பார்வை இருக்கு. அப்போ அந்த ஆடி மாதம் இருபதாம் தேதிக்கு மேல நண்பர்களால நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், அல்லது உங்களால் உங்களுடைய நண்பர், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, பழக்க வழக்கத்துல இருக்கிறவங்க, ரொம்ப நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏமாற்றப்படுவார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அதற்கு நீங்கள் காரணமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஸோ அப்ப அந்த விஷயத்திலையும் கவனமா இருங்க. நம்ம யாரையும் ஏமாத்த வேண்டாம், அது நம்மளால கவனமா இருக்க முடியும். யாருக்கிட்டும் ஏமாறாமையும் பார்த்துக்குங்க. ஆடி இருபதுல இருந்து ஆடி முப்பது வரைக்கும், இந்த ஆடி மாதம் கடைசி வரைக்கும் கவனம் தேவை. புதன் வக்ரமானதுக்கு அப்புறம் கவனம் தேவை அப்படிங்கிறத மைண்ட் உள்வாங்கிக்கோங்க. அப்போ என்னதான் புதன் வக்ரமாய் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் நோயை கண்ட்ரோல் பண்ண முடியுது, கடனை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எதிரிகள் அழிக்க முடியுது, சின்ன சின்னதா வரக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனைகள் எதிர்ப்புகள் இது எல்லாத்தையும் சரி செய்ய முடியுது. ஆனா சில சில விஷயங்கள்ல அது நெகட்டிவாவும் மாறுது. சோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்து செயல்பட்டுக்கிறது நல்லது. ஏன் இதெல்லாம் முன்னாடியே அட்வான்ஸ்டா சொல்றோம் அப்படின்னா, வருமுன் காப்பதே சிறந்தது இல்லையா? சோ அதற்காக தான் இதை பத்தி நம்ம பேசுறோம். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகும்போது ஆல்ரெடி செவ்வாய் சனி ரெண்டு பேருமே சேர்ந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யறாங்க. அங்க ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வர்றார், இரண்டு ஏழுக்கு அதிபதியான சுக்கிரன் வர்றார். இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டோம் அப்படின்னா, இந்த சுக்கிரனுடைய அமர்வு ஏழு ஐந்து தொடர்பு திருமண அமைப்புகள்ல கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சின்ன சின்னதா பிரச்சனைகள் இருந்தாலும், சனி பகவானால சின்ன தொந்தரவுகள் வரத்தான் செய்யும். சின்ன சின்னதா பிரச்சனைகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள நல்லதொரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. வருமானத்திற்குண்டான வழிவகைகளை செய்து, பிரிந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்து. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ஏழாம் அதிபதியான சுக்கிரன் மீது இருக்கு. அப்போ கணவனோ மனைவியோ தேடி வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இன்னொரு ஆளுக்கு வந்துடும், கணவனுக்கும் மனைவிக்கோ வந்துடும். சோ அப்போ பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. எப்போ? ஆடி பதினஞ்சாம் தேதிக்கு மேல, ரைட்டா? இரண்டாம் பட்சமா இரண்டாம் பட்சமா கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமா இருக்கும்போது அது குழந்தை பேராக மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் சொல்லுது. குழந்தை பேராக மாறுவதற்கான காலகட்டத்தை சொல்கிறது. இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா, பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் வருமானம் நல்லபடியா உண்டாச்சு அப்படிங்கிறத நான் உணர்றேன் அப்படிங்கிறத வெளிப்படையா நம்ம சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட காலகட்டம் வருமானம் வந்தது அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லுவோம். இது ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் பொருந்தும். சோ இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்து சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது காதலுக்கும் காதலா காதல் திருமணமாக மாறுவதற்கும் உண்டான சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்துகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு கணவன் மனைவி ஒன்றிணைந்து குழந்தை பேரை உருவாக்குவதற்குண்டான ஒரு காரணியாக அமைகிறது. ஒரு நல்ல விஷயம்.
ஃபைனலா அந்த இரண்டாம் இடத்துல குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருந்தது இல்லையா? அது என்ன செய்யுது அப்படின்னா, உங்களுடைய சொல்வாக்க என்ன சொல்றீங்களோ அதை செய்து காட்டுறதுக்கு உண்டான தன்னம்பிக்கையை கொடுக்குது. நல்ல வருமானத்தை கொடுக்குது, நல்ல வருமானத்தை கொடுக்குது. உங்களுடைய ஆளுமைய, அதிகாரத்தை, உங்களுடைய செல்வாக்கை சரியா பயன்படுத்தி நல்ல வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை ஏற்படுத்துது. மற்றவர்களுடைய பணம், நண்பர்களுடைய பணம், வெளி வெளி மக்களுடைய பணம் உங்களுடைய பைக்கு வந்து சேருவதை சொல்கிறது. நிறைய விரைய செலவுகளை குறைச்சு சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு என்ன வழியோ அதையெல்லாம் செய்ய வைக்குது. சோ அது நல்ல ஒரு அமைப்பு குருமங்கள யோகம் இந்த மாதம் உங்களுக்கு. என்ன நடந்தாலும் ஃபைனலா ஒரு வருமானம், கையில காசு பணம் தங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. இப்போ கொஞ்சம் நெகட்டிவும் இருக்கு இல்லையா? முதனால கொஞ்சம் நெகட்டிவும் பார்த்தோம். அதை சரி செய்யறதுக்கு என்ன சாமி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. கண்டிப்பா இந்த மாதம் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.